நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு மடம் மாதிரி இருக்கு. அந்த மடத்துக்குள்ள ஒரு பெண், அந்த பெண்ணை கும்பிட்டுக்கிட்டே உள்ள போறாரு. என்னடா இது, அந்த பெண்ணுடைய உருவத்தை பார்க்கும்போது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் போல தெரிகிறது. அப்படியே அழுக்கான உடை, அது முழுக்க வந்து அந்த உணவு சாப்பிட்ட உணவுகள் வந்து அப்படியே சிதறி இருக்கிறது. முகம் வந்து எல்லாமே விகாரமாக இருக்குது. குளிக்காமல் ஒரு பல நாட்கள் குளிக்காமல் இருந்த சாலைகள் இருக்கக்கூடிய அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பெண். அந்த பெண்ணை பார்த்து டிடிவி தினகரன் கையெடுத்து கும்பிட்றாரு அப்படின்னு சொல்லி விசாரித்து பார்த்தா அவங்க வந்து தொப்பி சாமியாராம். திருவண்ணாமலையில் ரொம்ப ஃபேமஸான சாமியாராம். அவங்க அருள் கொடுத்தா யாராக இருந்தாலும் அப்படியே அந்த அருள் பாலிக்குமா, பக்தர்களுக்கு நல்லது நடக்குமா, அந்த நம்பிக்கையில் அவங்கள தொப்பி சாமியார்னு சொல்லி திருவண்ணாமலையில் பல பேர் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களாம். அவரைத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் கும்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் மூலமாக தெரிந்து கொண்ட உண்மையிலே பேர் அதிர்ச்சிக்கு உள்ளான. திருவண்ணாமலை அப்படிங்கிற அந்த பூமியே முழுக்க முழுக்க ஆன்மீக பூமி. எத்தனையோ சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. திருவண்ணாமலை ஈஸ்வரரே சிவனே ஒரு சித்தர் என்று நம்பப்படுறாரு. இடைக்காடர், குகை நமச்சிவாயர், சேசாத்திரி, ரமண மகரிஷி, விசிறி சாமியார், நித்யானந்தர், இப்படி பல பேர் அங்கே வாழ்ந்திருக்காங்க. விமர்சனத்துக்குள் நித்யானந்தம் வாழ்ந்திருக்கார், நல்ல ஆன்மீகவாதிகளும் அங்கே வாழ்ந்திருக்காங்க. தமிழ்நாடு என்கிற அந்த பூமியே 18 சித்தர்களை வகைப்படுத்துகிறது. திருமூலர், அகத்தியர், போகர், பாம்பாட்டி சாமியார், இப்படி பல சித்தர்களை வகைப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட சித்தர்களுக்கு இந்த பூமியில வழிபடுவதற்கென்று பல்வேறு சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்களுடைய வழிபாட்டு முறையை வந்து வித்தியாசமானது. ஆன்மீகவாதிகளும் மதவாதிகளும் அவனின்றி அணுவும் அசையாதுன்னு சொல்றாங்க. ஆனா சித்தர்கள், நீ வந்து பரமாத்மாங்கிறது வெளியே தேடாத, அது உனக்குள்ள இருக்குது, உனக்குள்ள தேடு, உனக்குள் உன்னை அறிந்து கொள், காற்றை சுவாசித்து மூலிகைகளை உண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எதனுடைய துணையுமின்றி வாழ முடியும் என்பது சித்தர்களுடைய வகைப்பாடு. அப்படி சித்தர்கள் வந்து பல ஆண்டுகள் வாழ்ந்தாக வரலாறுகள் சொல்லுது. இப்படி கண்ணு முன்னாடி பல பேர் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு சித்தர் வழிபாடு என்ற பெயரில் டிடிவி தினகரன் செய்திருப்பது எந்த வகையான செயல் என்று எப்படி புரிந்து கொள்வது? இந்த ரன் படத்தில் விவேக் என்ன பண்ணுவார், ஏதோ ஒரு இடத்துல வந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக பாவாடையை கட்டிடுவார். பாவாடையை கட்டினோடனே ஒட்டுமொத்தமான ஊர் மக்களும் விரட்டி போவாங்க. வேற வழியே இல்லாமல் அங்கே இருக்க சாணி எடுத்து பலகையில் அடைப்பார். உடனே யார்ப்பா அது சாணி எடுத்து சென்னைங்கிற போர்டு மேலே அடிச்சிருக்காரு, சென்னை சென்னை என்னை போடா வெண்ணெய் என்றது அப்படிங்கிற மாதிரி அவர் அடிச்சிட்டு இருப்பார். உடனே இவங்க வந்து இவர் தான் வந்து பாவாடை சாமியாரா அப்படின்னு ஊருக்கெல்லாம் என்ன பாவாடை சாமியார்னா இவர் சொன்னால் அப்படி நடக்குமா, இவருக்கு என்ன பிடிக்குமா, பாவாடை தான் பிடிக்குமா அப்படின்னு பாவாடையை கட்டுவாங்க, பணத்தை குத்துவாங்க. உடனே எத்தோ எத்தோ கவாசகி அத்தோ அத்தோ மிச்சு மிச்சு ஓம் சௌவாக்கியா அப்படிம்பாரு. உடனே அவரை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க.
தப்பா சாணியடி சித்தரு அந்த சிவபெருமானே தேடிட்டு இருக்காரு. 300 வருஷமா இங்கதான் இருக்காரு.
கட்டியிருக்காரு. பாவாடை கட்டி விட்டு பணத்தை சொருகு.
அதே மாதிரி அதே விவேக் வந்து இன்னொரு படத்தில் கல் அந்த இது இருக்கு பாருங்க, மயில் கல், மயில் கல்லுக்கு வந்து துணியை கட்டி வச்சிருப்பானுங்க. அதை கேட்பாரு, உங்களெல்லாம் வந்து எத்தனை பெரியார் இருந்தாலும் திருத்த முடியாடா அப்படிம்பாரு. பெரியார் திருத்தினாரோ இல்லையோ, ஆனால் விவேக் அந்த கேள்வியை கேட்டிருப்பாரு. அப்போ மயில்கல்ல துணியை கட்டி வச்சு சாமியாக கும்பிடுவது, மரத்தை துணியை வச்சு சாமியாக கும்பிடுறது இப்போ உச்சபட்சமாக போய் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை சாமியாக ஒரு கூட்டம் கும்பிட்டு கொண்டிருக்கிறது. கும்பிட்றதுக்கு சாமி இல்லையா? எத்தனை முருகன் இருக்காரு, ஆறு படை வீடு கொண்ட முருகன் இருக்காரு, ஐம்பெரும் ஆற்றல் கொண்ட சிவன் இங்கே தமிழ்நாட்டில் இருக்காரு, மாரியம்மன், பேச்சியம்மன், காளியம்மன், சுடலமாட ஐயனாருன்னு ஊருக்கு ஊரு குலதெய்வங்கள் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட்டு சித்தர் வழிபாட்டுக்கென்றே 18 சித்தர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதுபோக வந்து எத்தனையோ வள்ளலார் வழிபாடு, வைகுந்தர் வழிபாடு என்று எவ்வளவோ வந்து ஆன்மீக கோவில் திருத்தலங்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து கோவில் தலம் தான். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு கட்சியை வழிநடத்தி கொண்டு போறவர், ஒரு மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர், லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் போன்றவர்களே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பின்னாடி சென்று அவரை கையெடுத்து கும்பிட்டா மக்கள் என்ன நினைப்பாங்க? ஓ, இவங்க பெரிய சாமியார் போல இருக்கப்போ, இவங்களை கையெடுத்து கும்பிட்டா இவங்க காலில் விழுந்தா ஆசீர்வாதம் கிடைச்சா நல்லது நடக்கும் போல இருக்கப்பா அப்படின்னு ஒரு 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 மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணு அதை பார்க்கும்போது நம்மளால் பார்க்கவே முடியலங்க. ஒரு காணொலி காட்சி எடுத்து நான் பார்த்தேன். அது வந்து தொப்பி சாமியார்னு சொல்கிறாங்க. அது டீ குடிக்குது, டீ குடிச்சிட்டு வச்சிடுறாங்க. அந்த டீயை எடுத்து மற்றவெல்லாம் கையில் ஊற்றி குடிக்கிறான். என்ன மாதிரியான மண்ணலை பாருங்க. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணு, அவங்க குளிச்சே பல வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, பல்தேச்சி பல வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது குடிக்கிற டீயை எடுத்து கீழே வைக்குது. அந்த டீயை வந்து ஒருத்தன் தீர்த்த மாதிரி அப்படி குடிக்கிறான். தமிழர் நிலம் என்பது ஆன்மீக பூமி. இங்கே வெளிநாட்டுக்காரங்க வந்து திருவண்ணாமலை சிவனை வழிபட வராங்க. நானே எத்தனை முறை திருவண்ணாமலை சிவனை வழிபட போயிருக்கிறேன். அங்கே போகும்போது நமக்கு வந்து ஏதோ ஒரு திருப்தி, சிவன் வழிபாட்டில் முருக வழிபாட்டில் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறது. கடவுள் இருக்கு இல்லை அப்படிங்கிறது எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறது. இது நமக்கு முன்னோர்கள் இந்த மண்ணில் வந்து வாழ்ந்தவங்க ஏதோ ஒரு வகையில் இந்த மொழிக்காகவோ இனத்திற்காகவோ இந்த கலாச்சாரத்தை காக்கவோ எதிரிகளை வந்து தடுத்து நிறுத்தியோ அவர்கள் வந்து வாழ்ந்திருக்க கூடும். சிவனும் வந்து வாழ்ந்த மனிதன்னு சொல்கிறாங்க, முருகனும் வாழ்ந்த மனிதன்னு சொல்கிறாங்க. முன்னோர் வழிபாட்டில், மூத்தோர் வழிபாட்டில், நடுகள் மரபுல வையத்தில் வாழ்வாங்க வாழ்வோர் வானொலி தெய்வத்தில் வைக்கப்படும் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் அவங்கள வழிபடுறோம். ஆனால் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு பெண்ணை ஒரு தலைவர் போய் வழிபடுவதும் அதை ஆயிரக்கணக்கான மக்கள் கொண்டாடுவதும் எந்த மாதிரியான வழிபாட்டு முறை? அவங்களுக்கு எந்த அந்த பெண்ணை பார்க்கிற பொழுது எந்த சுயநினைவுமே இல்லை. எல்லாரும் வந்து காலில் விழுறாங்க, எதுக்கு விழுறாங்கன்னு தெரியாது. இது வரைக்கும் யாரையும் ஆசீர்வாதம் பண்ணது கிடையாது, யாருக்காவது திருநீர் எடுத்து கொடுத்தது கிடையாது. அவங்களுக்கு வந்து சாப்பிட்ட சாப்பாட்டை கை கழுவருக்கு தெரியல. அந்த சாப்பிட்ட சாப்பாடு, அதாவது டீ, சாப்பிட்ட சாப்பாடு, பழங்கள், அந்த எச்சி எல்லாம் ஒழுகுது, வாய் முழுக்க புண்ணாக இருக்குது, முகம் முழுக்க வந்து புண்ணாக இருக்குது, விகாரமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு அலங்கோலமான ஆடைகளோடு இருக்காங்க. அவங்களை வந்து வீதிகளில் நடமாட விடுவதும், அதில் விழுந்து விழுந்து காலில் கும்பிடுவதும், குடும்பத்து பெண்கள் படித்தவர்கள் கொஞ்சம் ஆந்திராவிலேருந்து கூட்டம் கூட்டமாக வந்து காலில் விழுந்து போகிறாங்க. இது யார், என்ன வரும், யார் இதை கிளப்பி விட்டா, யார் இதை சாமியார்னு சொன்னால் அப்படின்னு எதுவுமே தெரியலை. எதுவுமே தெரியாமல் ஒரு கும்பல் திடீர்னு சாலையில் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்த ஒரு பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையாருக்கு ஏதாவது ஒரு மரம் இருக்கும். ஒரு பூ எடுத்து இப்படி போட்டு போனோம்னா, இது ஜி படம் நினைக்கிறேன், அஜித் வந்து ஒரு பூ எடுத்து போடுவார், அதை பார்த்துட்டு த்ரிஷா போடுவாங்க. அப்படி பார்த்தா ஒரே பூ கூட்டமாக கிடக்கும். இப்படி யாராவது ஒருத்தர் எதர்ச்சியாக ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா அதை அப்படியே வழிபட்டு அதை ஒரு வழிபாட்டு முறையாக மாற்றுறது எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமானது. நீங்கள் ஒவ்வொருத்தருடைய இறை நம்பிக்கை இருக்குது. ஒருத்தர் வந்து அல்லாஹ் வழிபடுவார், ஒருத்தர் கிருத்தி யேசுநாதரை வழிபடுவார், ஒருத்தர் சிவனை வழிபாடுவார், ஒருத்தர் வந்து முருகனை வழிபடுவார். அது அவருடைய வழிபாட்டு உரிமை. அந்த வழிபாட்டு உரிமையில் நம்ம தடை சொல்லலை. ஆனால் நீங்கள் வழிபாடு என்ற பெயரில் செய்கிற மூட நம்பிக்கை ஒட்டுமொத்தமான இந்த சிவனையும் முருகனையும் இந்த ஆன்மீகத்தையும் நேசிக்கக்கூடிய எல்லாரையும் அது களங்கப்படுத்துகிறது. உண்மையான ஆன்மீகவாதிகள், உண்மையான இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த செயலை செய்ய மாட்டாங்க. சித்தர்களை பற்றி முழுமையாக உணர்ந்தவர்கள், சித்தர்களுடைய வரலாற்றை தெரிந்தவர்கள், சித்தர்களுடைய வாழ்வியல் முறையை தெரிந்தவர்கள், திருமூலரை முழுமையாக படித்தவர்கள், திருமந்திரத்தை படித்தவர்கள், அருணகிரிநாதர் யார் என்று தெரிந்தவர்கள், போகர் குறித்து அறிந்தவர்கள் இதை செய்ய மாட்டாங்க. டிடிவி தினகரன் செய்வார். ஏன்னா அவருக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, எந்த அடிப்படை நோக்கமும் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது, எந்த தெளிவும் கிடையாது. அப்போ ஒரு ஏற்கனவே வந்து 2018ஆம் ஆண்டு மூக்குப்பிடி சித்தர் அப்படின்னு சொல்லி மூக்குப்பிடி போட்டே இருப்பார் ஒருத்தர். அவரை போய் இந்த டிடிவி தினகரன் வழிபட்டாப்புல. டிடிவி தினகரன் வழிபட்ட பிறகுதான் அந்த மூக்குப்பிடி சித்தர் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து பிரபலமானார். இப்போ டிடிவி தினகரன் நினைச்சிட்டு இருக்காரு, மூக்குப்பிடி சித்தரை வழிபட்டதுனால தான் நம்ம ஆர்கே நகரில் ஜெயிச்சோம், அதே மாதிரி இந்த தொப்பி சாமியாருங்கிற இந்த பெண்ணை வழிபட்டா நாம 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேடியில ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போய் 2026 நாம சிஎம் ஆயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்குது. மக்கள் ஓட்டு போட்டு டிடிவி தினகரன் ஜெயிச்சாரா இல்லை மூக்குப்பிடி சித்தரால ஜெயிச்சாரா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். 20 ரூபா டோக்கனால ஜெயிச்சாரா இல்லை மூக்குப்படி சித்தரால ஜெயிச்சாரான்னு அது டிடிவி தினகரனுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அப்போ இது போன்ற தலைவர்கள் ஒரு தவறான வழிகாட்டுதலை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற வாதம். அதே போல தமிழ்நாடு அரசும் திருவண்ணாமலை காவல்துறையும் திருவண்ணாமலை கூடிய மருத்துவத்துறையை சார்ந்தவர்களும் இந்த பெண்ணை நீங்கள் வந்து ஒரு நல்ல மனநல காப்பகத்தில் சேர்த்து அவங்களை பராமரித்து அவங்களுக்கான சிகிச்சை வழங்கணும். சாலைகளில் இவங்க நடந்து போகும்போது அவங்களுக்கும் ஆபத்து. அவங்க திடீர்னு 4 பேர் அடிக்கிறாங்க. நான் பார்க்குறேன், ஒரு தொப்பியை கழட்டி ஒரு அம்மா அடிக்கிறாங்க, திடீர்னு கையை வச்சு அடிக்கிறாங்க, காலை வச்சு அடிக்கிறாங்க. இது சமூகத்திற்கே வந்து பெரிய பாதிப்பாக இருக்கிறது. இன்னொன்று, வெளிநாட்டிலிருந்தோ வெளி மாநிலங்களிலிருந்தோ இந்த ஆன்மீகத்தை முழுமையாக உணர்ந்தவர்கள் உண்மையான ஆன்மீகம் தெரிந்தவர்கள் இதை பார்க்கிற பொழுது தமிழர்களை எவ்வளவு கேவலமாக பார்ப்பான். தமிழர்களுடைய வழிபாட்டு முறை என்பது ஒரு நாகரிகமானது. அவர்கள் பண்பாடு மிக்கவர்கள். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் ஒரு அறிவியல் கலந்திருக்கும். அதுக்கு அந்த கலாச்சாரத்தில் ஒரு அறிவியல் இருக்கும். எல்லாம் எது செய்தாலும் அவர்கள் அறிவியல் பூர்வமாக செய்வார்கள் என்று நாம் அறிவியல் விளக்கம் கொடுக்கிறோம். தீ மிதிப்பது தொடங்கி அழகு குத்துவது தொடங்கி எல்லாவற்றுக்கும் அறிவியல் விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்காங்க. காருக்கு முன்னாடி எலுமிச்சம்பழம் கட்டுற வரைக்கும் அறிவியல் விளக்கம் கொடுக்குறாங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு அறிவியல் தொடர்ச்சி இருக்கிறது. சும்மா ஒன்றும் செய்யலை, முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு சொல்லி வாதம் பண்ற இடத்துல நீங்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் காட்சியளிக்கக்கூடிய, தன்னுடைய உடைகளை கூட சரி செய்யாத, தன் உணவை கூட சரியாக சாப்பிட முடியாத, எந்த விதமான உணர்வுகளுக்கும் தெரியாத, யாரென்றே எதிர்த்தாளுக்கு யாருன்னே தெரியாத தெருவில் திரிந்து கொண்டிருக்கிற ஒருத்தரை வழிபட்டு அதை கொண்டாடி அதில் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் எடுத்து சமூக வலைதளங்களை ஏற்றி அதுக்கு பார்வையாளர்களை இழுத்து அதுக்கு பக்தர்களை இழுத்தால் இதுக்கு பெயர் முட்டாள்தனமா முற்போக்குத்தனமா அப்படிங்கிறத சமூகம் தான் முடிவு செய்யணும். காலில் விழுறதுக்கு ஆளே இல்லைன்னா பெத்தெடுத்த தாய் தகப்பன் காலில் விழலாம், வளர்த்தெடுத்தவங்க காலில் விழலாம், ஆசிரியர் பெருமக்கள் காலில் விழலாம். மாதா பிதா குரு தெய்வங்கிறான். அதுக்கப்புறம் தான் தெய்வம். முதல்ல அம்மா, அப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள், அதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து தெய்வத்தை வைக்கிறான். நாலாம் இடத்துல யாரு காலிலையாவது விழுணுமா, எங்கேயாவது காலை பிடிக்கணுமா, எங்கேயாவது காலில் விழுந்து அதை சாதிக்கணுமா, யாராவது ஆசீர்வாதம் பண்ணாதான் ஏதாவது நடக்குமா அப்படிங்கிற மனநிலையில் தெரிவு தான். இப்படி ஏதாவது ஒரு சாமியார் கிடைச்சிட மாட்டாரா, நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்துராதா? நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நாம் உழைக்கணும், உண்மையாக உழைக்கணும், நேர்மையாக உழைக்கணும், திறமையோடு உழைக்கணும். அது எந்த துறைன்னு தேர்ந்தெடுத்து உழைக்கணும். அதுக்கு குறைந்தபட்ச விசுவாசத்தோடு, குறைந்தபட்ச நேர்மையோடு, அறத்தோடு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் வெல்லலாம். அதெல்லாம் வெல்ல முடியாதுங்க. அப்படிலாம் நாங்கள் ஜெயிக்க மாட்டோங்க. அப்படிலாம் எங்கள் வாழ்க்கையில் நல்ல உடனடியாக பணக்காரன் ஆகணும், உடனடியாக கோடீஸ்வரன் ஆகணும், உடனடியாக வாழ்க்கையில் ஜெயிக்கணும். இப்போ குருட்டாம்பாக்கில் இந்த தொப்பி சாமியாரா அப்படின்னு சொல்லுங்க, இந்த அம்மா, இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட அம்மா, இது வந்து யாரோ ஒருத்தரை வந்து அப்படி சும்மா ஏதோ ஒரு கை ஆசீர்வாதம் பண்ணிடுது, இல்லை ஏதோ ஒன்று அது குடிச்சு டீயை குடிச்சு வச்சுட்டு போகுது, டீயை குடிச்சு வச்சுட்டு போகுது, 4 பேர் எடுத்து குடிக்கிறானே, அந்த குடிக்கிற 4 பேரில் எவனாவது ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருது, திடீர்னு பணக்காரன் ஆயிடுறான். திடீர்னு எவனும் பணக்காரன் ஆக முடியாது, ஏதோ ஒன்று நடந்துருது. திடீர்னு அவனுடைய கிணத்துல கிணறு வெட்டும் போது கிரானைட்டு கிடைச்சிரும், அந்த கிரானைட்டை வெட்டி விற்று அவன் பணக்காரன் ஆயிடுவான். உடனே அந்த டீயை குடித்ததுனால தான் இவன் பணக்காரன் ஆயிட்டான்னு சொல்லி எல்லாரும் போய் அது குடித்த எச்சு கிளாஸ் எடுத்து எச்சு கப் எடுத்து டீ குடிக்கிறது. ஒருவருடைய இறை நம்பிக்கையை மேம்படுத்துவதற்காக, ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக, கோவில்களை பாதுகாப்பதற்காக, மக்களுடைய கலாச்சாரத்தை காப்பதற்காக, கொண்டாட்டங்களை கொண்டாடுவதற்காக இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறது. ஒட்டுமொத்தமான கோவில்களையும் தமிழ்நாடு கோயிலையும் காப்பதற்கு அந்த இந்து சமய அறநிலைத்துறை கோவில்களை காப்பது போல, ஆன்மீகத்தை வளர்ப்பது போல, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையை வளர்த்தெடுப்பது போல, அவர்களுக்கு எல்லாம் செய்து கொடுப்பது போல, இது போன்ற அநாகரிகங்களையும் அந்த அறநிலைத்துறையின் சார்பாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை, தமிழக அரசு இதில் தலையிட்டு உண்மையிலேயே அவங்க யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன, அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு அவங்களுக்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.